நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் நீங்கள் பெற்று பார்த்து பயன்பெற முடியும். அதாவது இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் லாஸ்ட் மினிட்ல ஒரு நல்ல விஷயங்கள் கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துடுவோம். சந்தர்ப்பம், கையில் சந்தர்ப்பம். சரிங்களா? ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் முதல்ல தலைப்பை சொல்லிடுறேன். கையில் சந்தர்ப்பம், பிறப்பிலிருந்து பணம் இருக்கும், உழைப்பின் மூலம் பணமா? இதுதான் நம்மளுடைய தலைப்பு, இன்றைய தலைப்பு. ஒரு மனிதனுக்கு நல்லா படித்திருப்பார்கள், நல்ல ஒரு பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க, பணம் இழந்து விடுவார்கள். நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல வேலை கிடைக்காது. அதற்கெல்லாம் சந்தர்ப்பம் அமைய வேண்டும். சந்தர்ப்பம், சமயம், சந்தர்ப்பம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த சந்தர்ப்பம் என்பது நம்ம நம்ம கையில முன்னாடியே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னாடியே நம்ம கையை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுமா, முடியாதா, எப்படி முன்னுக்கு வருவோம், அதுவே பணம் இருக்குமா, இல்லை நம்ம உழைச்சி தான் சம்பாதிக்கணுமா அப்படிங்கிறத நம்ம கையில பார்த்தோம்னா கண்ணாடி போல. நம்ம கை என்பது நம்மளுடைய வாழ்க்கை கண்ணாடி. அதை பாருங்கள், பார்த்து முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதன் மூலம் முயற்சி செய்தால் வாழ்வில் முன்னுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் என்று கூறி இப்ப நம்ம ஒரு கைக்கு வந்துடுவோம். பிறப்பிலிருந்து பணம் படைத்தவராக இருக்கணும்னாக்க நம்ம எடுத்தோம்னா முதல்ல ஆயில் ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா ஆயில் என்பது இப்போ இது ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு கை. இந்த கையில ஆயில் ரேகை நல்லா சிறப்பா இருக்கும். இந்த ஆயில் ரேகை சிறப்பா இருந்துருச்சுன்னா உடல் பலம், ஆயில் பலம் சிறப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகை பாருங்க, சிறப்பா இருக்கு. இந்த கையில புத்தி ரேகை சிறப்பா இருக்கு. அப்ப மனம் சிறப்பா இருக்கு, மனம் உறுதியா இருக்கு, நல்ல அறிவு இருக்கு, அறிவும் நல்லா இருக்கு, புத்தி நல்லா இருக்கு, நல்ல மனமும் இருக்கு. இப்ப இந்த ஆயிலும் நல்லா இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு, இந்த புத்தி ரேகையும் நல்லா இருக்கு. மித்த எதையும் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது ரெண்டும் இருந்தா போதும். அதுக்கப்புறம் பார்க்க வேண்டியது விதி ரேகை. நம்ம சனிமேட்டுக்கு வரக்கூடியதான் விதி ரேகை. அந்த விதி ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, கீழ இருந்து விதி ரேகை போயிருக்கு, அதுலயும் இதுல ஒரு கிளை ஒண்ணு போயிருக்கு, இங்க ஒரு ரேகை, மூணு ரேகை இருக்கு. விதி ரேகை சிறப்பான அமைப்பு, நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ஆயுள் ரேகைக்கு கீழே பாருங்க, கட்டம் கட்டமா இருக்கும். நல்லா பாருங்க, கட்டம் கட்டமா இருக்கும். இந்த மாதிரி இருந்து இந்த விதி ரேகையும் இருந்து ரெண்டு மூணு விதி ரேகை இருந்ததுன்னா நல்ல சிறப்பான அமைப்பு. இந்த கட்டம் வந்து பூர்வீகமா அவங்களுக்கு பணம், நிலம், வீடு, சொத்து, சுகம் எல்லாம் இருப்பதை உறுதி செய்கிறது. அதே மாதிரி இப்ப இந்த சூரிய ரேகை இருக்குல்லையா, அந்த கங்கண மேடு, இது கங்கண ரேகை, இந்த கங்கண மேட்டுல இருந்து சூரிய ரேகை போகுது. இந்த ரேகையில மட்டும்தான் ஸ்டார் இருந்தா நல்லது. சூரிய ரேகையில ஸ்டார் இருந்தா நல்லது. மிச்சம் எந்த ரேகையில் இருந்தாலும் ஸ்டார் இருந்தால் அந்த வயதில் ஆபத்து கண்டிப்பாக உண்டுங்கிறத நீங்க கண்ணை மூடிட்டு தெரிஞ்சுக்கலாம் ஈஸியா. இப்ப இந்த சூரிய ரேகை இந்த கங்கண மேட்டுல இருந்து நேரா இப்படி சூரிய மேட்டு வரைக்கும் போயிடுச்சுன்னு வச்சுங்க, பிறந்ததிலிருந்து அவர்கள் பணம் படைத்தவராக, கோடீஸ்வரனாக, நல்ல பணத்துக்கு எந்த விதமான குறையுமே இருக்காது. அதுலேயும் இந்த நடுப்புற ஒரு ஸ்டார், இந்த முடிவுல ஒரு ஸ்டார் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மிக பெரும் பணம், மிக பெரும் அது செல்வத்துக்கு எந்த விதமான குறையுமே இருக்காது. தங்குதடையின்றி பேர், புகழ், வெற்றி, செல்வம் எல்லாம் தானாகவே வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது இல்லாம சூரிய மேட்ல சதுரம் இருக்கு. அப்ப இவங்களும் உழைச்சு நிறைய சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இவங்களும் உழைச்சு சம்பாதிப்பாங்க. அதுக்கப்புறம் மேடுகளை நம்ம பார்க்கணும். குறைஞ்சது சுக்கிரமேடு, குருமேடு, புதன் மேடு, சந்திரமேடு, இந்த நாலு மேட்டையும் பார்க்கணும். நம்ம ஜாதகத்துல உபய லக்னங்கள் நாலு லக்னம் இருக்கு இல்லையா, நாலு ராசி இருக்கு இல்லையா, அந்த நாலு ராசி சிறப்பா இருந்ததுன்னா வாழ்வில் உயர்ந்து விடுவார். அவருடைய சுய முயற்சியினால் வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரிதான் இங்க சுக்கிரன், குரு, புதன், சந்திரன் இந்த நாலு உயர்வா இருந்ததுன்னா ஓரளவு கெட்டு போகாம இருக்கணும். நான் சொல்றது என்ன, கெட்டு போகாமல், ஆயில் ரேகை கெட்டு போகாமல் அப்படின்னா ஆயில்ல வந்து வெட்டு துண்டு தீவு இது மாதிரி இருந்ததுன்னா ஆயில் கெட்டு போயிடும். ஆயிலுக்கு உடம்புல பலம் கம்மியாயிரும், வியாதி வரும் அந்த வயசுல. அதை புத்தி ரேகையில ஏதாவது கெடுதல், கெட்டு போகாம புத்தி இருக்கணும். அப்ப வெட்டு துண்டு தீவு இருந்ததுன்னா அந்த வயதில் மனம் பாதிக்கப்படும், அப்புறம் வேலை செய்ய முடியாது, பணம் வராது. அதே மாதிரி விதி ரேகையில ஏதாவது வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். சூரிய ரேகையில நல்லா இருந்து ஒரு ஸ்டார் அமைப்பு இருந்து இங்க சதுரம் இருந்ததுன்னா அவர்கள் பரம்பரையாக பணக்காரராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் குருமேட்டில் ஒரு சதுரமோ இல்ல முதல்ல சதுரம் இருந்ததுன்னா அவர்கள் மிக பெரும் பணம் படைத்தவராக, செல்வத்தை கண்டு மயங்காதவராக இருப்பார்கள். திரிசூல அமைப்பு இருந்ததுன்னா இல்லறத்துல வாழ்க்கை துணை, நல்ல சந்தோஷமான வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கை துணை மூலமாக வாழ்வில் நல்ல ஒரு பண வசதியிலிருந்து எல்லாமே திடீர் செல்வம் கூட வரும். இன்னும் ஒரு இன்டூ மார்க், அதாவது பிளஸ் குறி இருந்ததுன்னா இ- இணக்கமான இல்லறம், சந்தோஷமான வாழ்க்கை அமையும். இந்த மாதிரி அமைவது ரேர் அமைப்பு. இது வந்து பிறப்பிலிருந்து பணம் இருக்கும், அவங்க கையில பிறப்பிலிருந்து பணம் இருக்கும். இதுல ஏதாவது கெடுதல் வந்ததுன்னா பணம் இருக்கும், ஆனா அழிந்து விடும். அழிந்து விடுவதற்கும் குறிகள் உண்டு. இப்ப இந்த மாதிரி குறி இருக்கு சார், இந்த மாதிரி குறி இருக்கு. குறி இருக்கும் போது இந்த சூரிய ரேகையில இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு சார், இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு. அந்த தீவு வரும் பொழுது இந்த இடத்துல ஒரு தீவோ இல்லது வெட்டு, இந்த மாதிரி ஒரு வெட்டு வருது சார். அந்த வயதில் உங்களுடைய பொருளாதாரத்தை யாராவது கெடுப்பாங்க, அடுத்தவங்க பொறாமப்பட்டு கெடுத்து அந்த பொருளாதாரம் முற்றிலும் அழிந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரியும் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா தானா பணம் வரும். இது மாதிரி இந்த சூரிய ரேகையில் ஏதாவது கெடுதல் இருந்ததுன்னா உங்களுடைய வெற்றியை, உங்களுடைய புகழை பாதிப்பு வருவதற்கு வாய்ப்புண்டு. அந்த வயசை கணக்கு பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி விதி ரேகையில் ஏதாவது பிரச்சனை, வெட்டு துண்டு தீவு இருந்ததுன்னா உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும் அந்த வயதில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புத்தி ரேகையில ஏதாவது இருந்ததுன்னா மனம் பாதிக்கப்படும் தெரிஞ்சுக்கணும். ஆயுள் ரேகையில ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இறுதி ரேகையில ஏதாவது இருந்ததுன்னா ஹார்ட் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு, காதல் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்படி இல்லை சார், உழைப்பின் மூலமாக பணம் வர வேண்டும். எப்படி இருக்கும் கையே? உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா இந்த ஸ்டார்லாம் இருக்காது, இந்த ஸ்டார் இருக்காது, இந்த தீவு இருக்காது, சரிங்களா? இந்த உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னா இப்படி இருக்கும் கை. கைரேகை கைரேகையை பார்த்தவுடன் அந்த சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்ப உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வரவங்க கை இது. இந்த மாதிரி கை இருந்து இதுல வந்து ரெண்டே ரெண்டு விதி ரேகை தான் இருக்கு. இந்த கட்டங்கள், அதாவது சதுரம், திரிசூலம், இதெல்லாம் ஏதாவது ஒண்ணு இருந்தா இருக்கும், இல்லைன்னா இருக்காது. இப்ப உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ரேகை இருக்கும். இந்த மாதிரி ரேகை இருக்கும்போது அவர்கள் புத்தியை கொண்டு, புத்தி ரேகையில இருந்து தான் சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. நம்ம எடுத்த உடனே ஆயில பார்க்கணும், புத்தியை பார்க்கணும், அதுக்கு அடுத்தது விதியையும் சூரிய ரேகையும் பார்க்கணும். இந்த ரெண்டுமே இருந்தா தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க ஒரு சில பேர். சான் சான் ஏறுனா முளம் சரிக்கணும்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையை பார்த்தோன்னா ரொம்ப எளிமையா கண்டுபிடிச்சலாம். இப்ப நான் தொழில் செய்யலாமா சார் அப்படின்னா இந்த மாதிரி கைரேகை இருந்தா தொழில் மூலமாக வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதியாக இருக்குது. இந்த கீழ இருந்து ஆயில் விதி ரேகை ஆயில் ரேகையில இருந்து உற்பத்தி ஆகும் சார். இப்படி போயிட்டு இப்படி மேலே இது வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுங்க, நீங்க தொழில் செஞ்சு தொழில வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு, தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இங்க சதுரம் இருந்ததுன்னா கோடிக்கணக்கான பணம் எப்ப வரும்? உங்களுடைய புத்தியினால். ஒரு முப்பது வயசுல இருந்து நீங்க பெரிய பணக்காரனா இருப்பீங்க அப்படிங்களா. நிறைய பேருக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த இருதய ரேகையிலிருந்து தான் இந்த விதி ரேகை, இந்த சூரிய ரேகை ஆரம்பிக்கும். நிறைய பார்த்துட்டேன், தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த சு இருதய ரேகையிலிருந்து தான் சூரிய ரேகையை ஆரம்பிக்கும். விதி ரேகை நல்லா இருக்கும். சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு நல்லா உழைச்சி நிதானமாக ஐம்பது வயசுக்கு மேல வாழ்க்கையில் பேர், புகழ், செல்வம், வெற்றி, நிம்மதி அட அடைவார்கள். அந்த பணம் வந்து சேரணும், புகழ் வரணும், வெற்றி வரணும், வாழ்க்கையில எந்த எல்லாமே பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும்னா சூரியன் தான் சால்வ் பண்ண முடியும். சூரிய ரேகை இருந்தால் தான் சால்வ் ஆகும், இல்லைன்னா சால்வே ஆகாது, பற்றாக்குறை நீடிக்கும்.
போதுங்கிற மனசு வரணும்னா இந்த சூரிய ரேகை வரணும். சூரிய ரேகை வரலைன்னா உங்களுக்கு பணம் வந்து போதுங்கிற மனநிலை வராது. இந்த சூரிய ரேகை வந்துச்சுன்னா போதுங்கிற அளவுக்கு வந்துடும் பணம். சரிங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா உழைத்து தொழிலதிபராகி வாழ்வில் முன்னுக்கு வருவாங்க. ஒரு சில பேருக்கு வேலை செஞ்சுதான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த விதி ரேகை இருக்கு பாத்தீங்களா? இப்போ ஆயில் ரேகையில இருந்து ஆரம்பிக்கும். ஆயில் ரேகையில இருந்து ஆரம்பிச்சு இப்படி இருக்கும். இப்படி இருந்ததுன்னா அவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல தன் முயற்சியினால், இவர்களும் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டு குறைஞ்சது ஒரு முப்பது இருபத்தஞ்சு முப்பது வயசுல இருந்து நல்ல வருமானம் வரும். ஐம்பத்தி ரெண்டுல இருந்து பேர் புகழ் செல்வத்தோடு வாழ்வில் வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு வேலை செய்து. இதுலயே இன்னும் ஒரு விதி ரேகையும் இருக்குது சார். அப்படின்னா ரெண்டு வருமானம் வரும். எப்ப ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ரெண்டு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தின் மூலமாக வேலை செய்து வாழ்வில் உயர்வார். தொழில் செய்து வாழ்வில் உயர்வாரா, வேலை செய்து வாழ்வில் உயர்வாரா, சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காதா? பணம் ஒரு சில பேருக்கு பணக்காரங்களா இருப்பாங்க. பணக்காரங்களா இருந்தும் கையில் ஏதாவது கெடுதல் இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த பணம் வற்றி போகும், பணம் விட்டு சென்று விடும். இப்போ ஊர் விட்டு ஊர் போயிடுறாங்க, சொந்த நிலத்தை வீட்டெல்லாம் வித்துவிட்டு ஊர் விட்டு போனா நம்ம ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகையில் ஏதாவது தீவு வெட்டு துண்டு இருக்கும்போது அந்த வயதில் பொருளாதாரத்தெல்லாம் இது பண்ணிட்டு வெளியூர் வெளிநாடு போய் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நம்ம கையை பார்க்கணும். கையில் சந்தர்ப்பம் அமையுமா, நம்ம கையில வாழ்க்கையில எப்படிலாம் நம்ம இருக்க போறோங்கிற சந்தர்ப்பத்தை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கைரேகையை நம்ம கையை பார்த்த உடனே இது கண்ணாடி மாதிரி, நம்ம கையை பார்த்தவுடன் இப்போ நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம் சார். ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் நல்லா ஜம்முன்னு இருக்கும் ஜாதகம். பார்த்தோன்னே இது பணக்கார ஜாதகம்னு சொல்லிடுவாங்க. ஆனா அதுக்குள்ள தசை புத்தி வந்தா தான் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு சந்தர்ப்பம் கிடைத்தும் இவர்கள் கோட்டை விட்டுருவாங்க. அந்த வயசுல இவங்க முயற்சி பண்ணி உழைக்க வேண்டும். இப்ப நம்ம கை மேல் பலன் நம்ம சொல்றோம்ல, நம்ம உழைக்கணும். ஒரு சில நேரத்துல நல்ல நேரம் வரும், நல்ல சாப்பாடு நல்ல தூக்கம் வரும். அந்த நேரத்துல நம்ம வந்து அந்த நேரத்தை பார்த்துக்கிட்டோம்னா, சந்தர்ப்பம் எப்போ வருதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா நல்லா உழைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டிய கை. பணம் ஒரு சில பேருக்கு அதுவாகவே இருக்கும், இருந்தாலும் அதுவும் அழிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த கைரேகைப்படி அந்த வயதில். இப்ப விதி ரேகையில தீவு இருக்கு சார். இப்ப விதி ரேகை இப்படி வருது, விதி ரேகையில இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு, இல்ல சூரிய ரேகையில இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு. அந்த வயசு என்னன்னு கணக்கு பண்ணணும். கணக்கு பண்ணிட்டோம்னா அந்த வயசுல உங்களுக்கு பணம் வந்து பிரச்சனை ஆக போகுது, பணம் உங்களை கையை விட்டு போக போகுதுங்கிறத கையை பார்த்தோன்னு கண்டுபிடிச்சோம். அப்ப எச்சரிக்கை இருந்தீங்கன்னா அதிலிருந்து காப்பாற்றி கொள்ள முடியும். ஒருவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் கிடைக்குமா? எப்ப பிறப்புல இருந்து பணம் கிடைக்குமா, இல்ல உழைச்சிதான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, இல்ல உழைச்சும் பணம் கிடைக்காதாங்கிறத நம்ம கையை பார்த்தோன்னா கண்ணாடி மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் கையை பாருங்கள், வாழ்வில் உயிர்வீர்களா, எந்த வயதில் உயிர்வீர்கள், எப்படி உயிர்வீர்கள், தொழில் செய்வீர்களா, இல்ல வேலையின் மூலம் பணம் வருமா, என்ன ஏதுங்கிறத நல்லா கிளியரா கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.